දරු ප්‍රසිද්ධියට ඇමරිකා යන ගැබිනියන්ගෙන් වීසා ප්‍රතික්ෂේපයි என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் அருண பத்திரிகை வெளியாயிருப்பது நாங்கள் காணலாம். அமெரிக்க தூதரகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. எனவே சிலர் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதற்காக, பிள்ளை அமெரிக்காவில் பிறக்க வேண்டும், அமெரிக்க குடியுரிமை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பிள்ளைகளை வெளிநாட்டில் அமெரிக்காவுக்கு சென்று பிள்ளை பெற்றை பெற்றுக்கொள்வதற்கான அல்லது பிரசவிப்பதற்கான நடவடிக்கைக்காக அந்த பிள்ளை பேர் இருக்கின்ற காலப்பகுதியில் அமெரிக்க விசாவுக்கு அப்ளை செய்து பெற்றுக்கொண்டு அங்கு சென்று அங்கிருக்கின்ற மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொண்டு பிள்ளையை அமெரிக்கராக மாறுவதற்கு மாற்றுவதற்கான ஒரு எதிர்பார்ப்பு, இலக்கு சில பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த விடயம் இப்போது நாங்கள் அதனை வேறு விதமாக அணுகி சென்றிருந்தாலும் அதனை இப்போது எப்படியோ அமெரிக்க தூதரகம் கண்டுபிடித்திருக்கிறது. இது இலங்கைக்கு மாத்திரமல்ல, சகல நாட்டு மக்களுக்கும் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. இனிவரும் காலங்களில் நீங்கள் பிள்ளை பேருக்காகத்தான் அல்லது பிள்ளை பிரசவிப்பதற்காகத்தான் நீங்கள் அமெரிக்கா செல்கிறீர்கள் என்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களின் விசா நிராகரிக்கப்படும் என்று அமெரிக்க தூதரகம் தனது எக்ஸ் தள பதிவின் ஊடாக அறிவித்திருக்கிறது என்பது முக்கியமான விவகாரம். அதில் அவர்கள் காரணியாக கூறுகின்ற முக்கியமான விவகாரம், அமெரிக்காவில் பிள்ளை கிடைக்கின்ற போது அங்கிருக்கின்ற மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட சகல வசதிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எனவே அவ்வாறு இந்த வசதிகள் வழங்கப்படுவதனால் அமெரிக்கர்கள் அதனுடைய சுமையை அதிகமாக சுமக்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவில் வரி செலுத்துகின்ற மக்கள் இதற்கான சுமையை அவர்கள் அதிகமாக சுமக்க வேண்டியிருக்கிறது இருக்கிறது. எனவே நாட்டு மக்கள் அதிக வரி சுமையை அடைகின்ற விடயத்தை தவிர்ப்பதற்காக இந்த விடயம் மேற்கொள்ளப்படுகிறது. அமெரிக்கா விசா வழங்கப்படும், ஆனால் நீங்கள் இந்த பிள்ளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அங்கு செல்கிறீர்கள் என்ற விடயம் தெரிய வந்தால் உங்களுடைய விசா நிராகரிக்கப்படும் என்று அது இலங்கைக்கு மாத்திரமல்ல சகல நாடுகளுக்கும் இந்த அறிவித்தலை அமெரிக்க தூதரகம் இவ்வாறு எக்ஸலத் பதிவினூடாக அறிவித்திருப்பதாக இன்றைய அருண பத்திரிகை அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது.